ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா. காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் கார்டன் ஃபுல்லாக காட்டுங்கன்னு சொன்னார். ஜஸ்ட்டு காட்டிடுறேன். ஆல்ரெடி நிறைய தடவை காட்டியிருப்பேன். ஸோ பூவெல்லாம் நிறைய பூ மலர்ந்துருச்சு. நிறைய கட் பண்ணிவிட்டேன். இன்னும் நிறைய கட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ என்னோடய கார்டன் இப்படி தான் இருக்குது. ஸ்டார்டிங் இப்படி தான் நம்ம இந்த வெரண்டாலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாகவே நான் வந்து செடி வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் வந்து செவரில் இந்த மாதிரி ஒரு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொட்டி வைக்கிற அளவுக்கு இந்த ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ கம்ப்ளீட் கார்டன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் செட்டப் பண்ணியிருக்கோம். ஸோ இது சிண்டரில் வைக்கிற செடி, கொக்கோபீட்டில் வைக்கிற செடி எல்லாமே இந்த மாதிரி ஸ்டாண்டில் தூக்கி வச்சிட்டோன்னா அது பாட்டுக்கு க்ரிப்பாக இருக்கும். நமக்கு ஸ்பேஸ் நிறையா கிடைக்குங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி ஸ்டாண்ட் வச்சுருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த செடியெல்லாம் நம்ம ஜான்வரியில் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கின ஆன்லைன் ரோசஸ்ஸை. ஸோ நல்லா வளர்ந்துருக்கு. சிண்டர் மீடியாவில் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் கொக்கோபிட் மீடியாவில் கேபிஎஸ் நர்சரியில் வாங்கின செடி கொஞ்சம் கொக்கோபிட் மீடியாவில் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் என் கார்டன் செட்டப் இருக்குப்பா. ஸோ நிறைய இன்னைக்கு காலையில் இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, நிறைய மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, என்னால் Fungicide spray பண்ண முடியல அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க. நிறைய பேர் அதே கேள்வி தான் கேட்குறீங்க. எனக்கும் நேற்று நான் ச Fungicide spray பண்ணலை. காரணம், தொடர்ந்து நேற்று ஃபுல்லாகவே மழை இருந்துச்சு. இன்றைக்கி மழை விட்டுருக்கு. ஸோ நம்ம பார்க்கணும், மழை விட்டுருச்சு அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் டைம் கிடச்சா கூட அந்த டைமில் Fungicide spray பண்ணலாம். ஸோ மழையில் போயிடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதனால தான் ஸ்ப்ரெட்டார் யூஸ் பண்ண சொல்கிறேன். ஃபங்கிசைடோட ஒரு ஸ்டிக்கிங் ஸ்ப்ரெட்டார் அந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு ஒன் ஹவர்லேயே வந்து செடியில் ஒட்டிக்கிறோம். எவ்வளோ மழை பெஞ்சாலும் அது வாஷ் அவுட் ஆகாது. ஸோ அதுதான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ ஸ்ப்ரெட்டார் வச்சுக்கிறது நல்லது, நமக்கு மழை காலத்தில் யூஸ் ஆகும். நார்மல் டைம்ஸில் கூட தேவைப்படாது. மழை காலத்தில் நீங்கள் ஒரு தடவை Fungicide spray பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் அந்த செடியில் ஃபுல்லாகவே வந்து ஒட்டிக்கிறோம். ஸோ அதனால தான் அந்த ஸ்ப்ரெட்டார் வந்து இந்த வெஸ்பா எயிட்டி நான் வச்சுருக்கேன். ஸோ நிறைய கம்பெனிஸில் இருக்குது ஸ்ப்ரெட்டார். நீங்கள் அமேசானில் பார்க்கலாம். பக்கத்தில் லோக்கல் ஷாப்ஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. சிலிக்கான் பேஸ்டு ஸ்ப்ரெட்டார் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் கார்டனில் இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கேன். ஸோ புதுசாக வளர்க்குற டிஏ ரோசஸ் எல்லாம் அந்த மண் தொட்டியில் வச்சு மேலே வைக்கலாங்கிற ஒரு பிளான் இருக்குது. சில செடியெல்லாம் இந்த மாதிரி கீழேயும் வச்சுருக்கேன். ஸோ எல்லா பூவும் நேற்றே கட் பண்ணணும்னு நினச்சேன், கட் பண்ண முடியல. இன்றைக்கி எல்லா பூவையும் கட் பண்ணலான் இருக்கேன். ஸோ இது புதுசாக வாங்கின ஆன்லைன் ரோசஸ் குட்டி குட்டியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே இது கீழே இருக்குது. இப்போ வெயில் அடிக்கிறனால கொஞ்சம் தூக்கி இங்கிட்டு வச்சுருக்கேன் நான். ஸோ இன்னொரு கொஸ்டின்னு, ஃபங்கிசைடை வந்து ட்ரென்ச்சா ஸ்ப்ரேயா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ நீங்கள் மைக்கோரைசா ட்ரைகோடர்மா உங்களோட மீடியாவில் ஆல்ரெடி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரென்ச் பண்ண தேவையில்லை, நீங்கள் ஸ்ப்ரே மட்டும் பண்ணலாம். மைக்கோரைசா அந்த மாதிரி எதுவும் கொடுக்கலைன்னா நீங்கள் வேருக்கும் ஊற்றி விடலாம் நீங்கள் ஃபங்கிசைடை. அதை நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நல்ல பாக்டீரியா, அதாவது ட்ரைகோடர்மா விரிடி மாதிரி பயோ Fungicide use பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருந்தால் மட்டும் இலையில ஸ்ப்ரே பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு வந்து தேவை கிடையாது. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு ட்ரிப் இரிகேஷனும் பண்ணியிருக்கேன். வெளியில் எங்கேயாச்சும் போனால் செடிகளுக்கு செட் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரிப்பரும் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த செடியெல்லாம் புதுசாக நம்ம வேரை கழுவி வச்ச செடிங்க, எல்லாமே மண்ணும் உமியும் கலந்து வச்ச செடிங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் செட்டப் இருக்குப்பா எனக்கு கார்டனில். ஸோ இந்த இடத்துல ஸ்டாண்ட் வைக்கலை, காரணம் அந்த பக்கம் ஏசி பெட்டி இருக்கிறனால எங்களால் ஸ்டாண்ட் வைக்க முடியல. ஸோ ஒரு ஏதாவது ஃபால்ட் ஆச்சுன்னா அதை இறங்கி பார்க்குறதுக்கு அந்த ஸ்பேஸை மட்டும் நாங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஸ்டாண்ட் கார்டன் ஃபுல்லாகவே இப்படி ஒரு ஸ்டாண்டை வந்து செட்டப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டாண்ட் வந்து இந்த இடத்துல வந்து சின்ன சின்ன செடிகள் வைக்கிறதுக்கு, ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் வளர்க்குறதுக்கு சின்ன சின்ன செடிகள் வெயில் வராது இந்த இடத்துல. ஸோ அதனால் இங்கே ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். சின்ன சின்ன செடியெல்லாம் இந்த இடத்துல தூக்கி வச்சிடலாம். ஸோ பாருங்கள், காலையில் கூட மழை பேஞ்சிச்சு, இப்போ தான் மழை விட்டுருக்கு. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த செடிகளுக்கெல்லாம் சின்ன சின்ன செடிகளுக்கெல்லாம் சாப்பாடு நம்ம கொடுத்துடணும். ஸோ கால்சியம் நைட்ரேட்டை பற்றி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க, அதையும் சொல்கிறேன். ஸோ மலர்ந்த பூவெல்லாம் பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ கால்சியம் நைட்ரேட் இந்த மழை காலத்தில் கொடுக்க தேவையில்லைப்பா. காரணம், கால்சியம் நைட்ரேட்டில் நைட்ரஜன் சத்து அதிக அளவில் இருக்குது. ஸோ மழை தண்ணி நிறைய நைட்ரஜன் சத்து. ஸோ நைட்ரஜன் நைட்ரஜன் எக்குத்தப்பான நைட்ரஜன் சத்து வந்துடும். ஸோ நிறைய நைட்ரஜன் சத்து வரும்போது த்ரிப்ஸ் மாதிரி இன்செக்ட்ஸ் நிறைய அட்டாக் பண்ணும் நம்ம செடியை. ஸோ ரெண்டாவது கால்சியம் நைட்ரேட் இந்த மழை காலத்தில் யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்டெம் எல்லாம் வீக் ஆகிடும். காரணம், மழையில் நனைஞ்சு நனைஞ்சு ஸ்டெம்மெல்லாம் ஆல்ரெடி கொஞ்சம் ஈரப்பதமாகவே இருக்கும். ஸோ மேற்கொண்டு மேற்கொண்டு கால்சியம் நைட்ரேட் நிறைய நைட்ரேட் ஃபார்மில் சத்து கொடுத்தோம்னா அந்த ஸ்டெம்மெல்லாம் வீக் ஆகுங்கிறாங்க. ஸோ மழை காலத்தில் கால்சியம் நைட்ரேட் கொடுக்கக்கூடாது. மழையெல்லாம் விட்டு நார்மலாக ஆகி மழை சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிஷன் வந்து நார்மலாக இருக்கும்போது கால்சியம் நைட்ரேட் கொடுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த பூ எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த மீடியாவில் ஃபுல்லாகவே நம்ம பூ எல்லாத்தையும் எடுத்துடணும். அப்படியே போட்டிங்கன்னா ஃபங்கஸ் வந்துடும். ஸோ இந்த செடி ஏற்கனவே இந்த ஒரு கொப்பு உடஞ்ச செடி, உடஞ்ச செடியை நல்லா நூல் வச்சு கட்டி வச்சுருக்கோம். ஒட்டிக்கிருச்சு, ஒட்டி அதுலேயே நிறையா பூ பூத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக் நமக்கு உடஞ்சிச்சின்னா கூட அது சேர்ந்துக்கிறோம். பூ கட்டுற நூலை வச்சு நம்ம டைட்டாக கட்டிட்டோம்னா அது கொஞ்சம் நாள்லவே க்ரிப்பாக சேர்ந்துடும். ஸோ பாருங்கள், இந்த பூவெல்லாம் சாயங்காலம் கட் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ எல்லாமே கார்டனில் இருக்க பூ எல்லாமே நான் கட் பண்ணுறேன். ஸோ இன்னொன்று என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ரீபாட் பண்ணுறதை பற்றி கேட்டீங்க. கொக்கோபிட் மீடியாவில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆகிடுச்சு, ரீபாட் பண்ணட்டுமான்னு கேட்டீங்க.
ஸோ பார்க்கணும், உங்கள் செடி வந்து வேர் அந்த தொட்டியிலேருந்து அந்த ஹோல்ஸ் வெளியே வருதாங்கிறத பார்க்கணும். அடியில் நீங்கள் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஒயிட் ஒயிட் வேர் வேரெல்லாம் வெளியில் வரும். அதை பார்த்தா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் ரீபாட் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு தெரியலன்னா க்ரோத்து ஸ்டாப் ஆகிடும். அது ரூட் பாண்ட் ஆகிடுச்சுன்னா க்ரோத் வந்து உங்களுக்கு வளர்ச்சியே இருக்காது. அப்படின்னா கூட நீங்கள் ரீபாட் பண்ணிடலாம். ஸோ ஃபோர் மந்த்ஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக ரீபாட் பண்ணிடலாம். நம்ம ஃபோர் இன்ச் சிக்ஸ் இன்ச் பாட்டில் தான் வச்சுருப்போம். கண்டிப்பாக அது பாண்ட் ஆகிருக்கும். நீங்கள் அழகாக எடுத்து ரீபாட் பண்ணிடலாம். ஸோ இன்னொரு என்ன கொஸ்டின் கேட்டிருக்கீங்கன்னா, பாட்டிங் மிக்ஸை பற்றி கேட்டீங்க. சிக்ஸ்டி பர்சன்ட் மண்ணும் ஃபார்ட்டி பர்சன்ட் கம்போஸ்ட் கொடுத்து ஒரு பாட்டிங் மிக்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் கொக்கோபிட் சேர்க்க வேண்டாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. ஸோ அந்த இதில் நான் சேர்க்குறது இல்லைப்பா. நீங்கள் சேர்க்கன்னா one is to one is to one சேர்க்கலாம். So forty percent compost, sixty percent அந்த சாயிலே நல்ல ஒரு பாட்டிங் மிக்ஸு தான். ஸோ நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் அந்த செடி. அது செம்மண்ணு நல்ல ஒரு செம்மண்ணும் உங்களுக்கு கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா அது ஒரு நல்ல க்ரோத் இருக்குது. ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன் அந்த மிக்ஸில். ஸோ எந்த இஷ்யூஸ் இல்லை. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா கொக்கோபிட் சேர்க்கன்னா one is to one is to one நீங்கள் சேர்த்து வைக்கலாம். ஸோ ஆன்லைன் ரோசஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கொக்கோபிட் மீடியா, சிண்டர் மீடியாலாம் ஈஸியாக வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் சாயில் மிக்ஸுக்கு மாற்றலாம். நீங்கள் கொக்கோபிட்டில் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் கூட மாற்றலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சாயில் மிக்ஸில் வைக்கும்போது இஷ்யூஸ் நிறையா வருது. ஸோ கொக்கோபிட் அந்த மாதிரி மீடியாவில் வைக்கும்போது ஈஸியாக வளர்ந்துருது. ஸோ வேர் வளர்ச்சி கொக்கோபிட் மீடியாவில் நல்லா வளருது. ஸோ ஆன்லைன் ரோசஸை வளர்க்க விரும்புகிறவங்க மெயினாக சிண்டரும் கொக்கோபிட்டை ப்ரிஃபர் பண்ணுங்கள். சாயிலை விட ஈஸியாக வளர்ந்துரும். வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் மாற்றினா கூட நீங்கள் மாற்றிக்கிடலாம். ஸோ பாருங்கள், எல்லா ரோசஸையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எப்பயுமே பூத்த பூவை செடியில் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வந்துடும் உங்களுக்கு. அந்த அழுகி போகும். பூ அழுகி அழுகி உங்களுக்கு வந்து ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் நிறைய வந்துடும். ஸோ டெய்லி கார்டனை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஜஸ்ட்டு வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு அதில் என்ன இருக்குது, பூ ப பூத்துருச்சா, அதில் பூச்சி ஏதாவது இருக்கான்னு ஜஸ்ட்டு ஒரு தடவை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துடணும். ஸோ இந்த மாதிரி பஞ்சஸ் ஆஃப் ரோசஸ் இருக்கிற செடி, அதாவது கொத்து கொத்தாக வர செடிகளெல்லாம் அப்படியே ஒரு கொத்தோடு நீங்கள் கட் பண்ணணும். ஒவ்வொரு பூவாக நீங்கள் கட் பண்ணக்கூடாது. அப்படி கட் பண்ணிங்கன்னா தான் அடுத்த க்ரோத் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பூவாக கட் பண்ணிங்கன்னா க்ரோத் இருக்காது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோரிபண்டா வெரைட்டி, அதாவது பஞ்ச் பஞ்சாக பூக்கிற வெரைட்டிஸ் எல்லாமே இது ஒரு ஃபுல்லாக ஒரு பஞ்சாக அப்படியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். மலர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த இடத்துலேருந்து ஒரு மூணு பிரான்ச் வரும். மூணு பிரான்ச்சில் மூணு பஞ்சஸ் ஆஃப் பூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சிலதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு கரெக்டாக நீங்கள் வளர்த்து கொண்டு வந்துடலாம்.
ஸோ சிண்டர் மீடியா, சிண்டர் சீரீஸை பற்றி கூட நிறைய பேர் ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க. நான் சிண்டர் சீரீஸ் போடவே இல்லை. ஸோ இப்போ ரீசெண்டாக கேஎஸ்ஜியில் வாங்கின செடி எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துட்றேன். நான் வாங்கினதுலேருந்து எப்படி அதை பாட் பண்ணோம், என்னென்ன கொடுத்தோங்கிற எல்லா ப்ளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதை அப்படியே பார்த்துட்டு நீங்கள் வளர்க்கலாம். புதுசாக நிறைய பேர் சிண்டர் வாங்கியிருக்கீங்க, வளர்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க. சி அதை தேடி உங்களுக்கு வளர்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சிண்டரில் வளர்க்குறவங்க அழகாக வளர்த்துடலாம். ஸோ கொக்கோபீட்டை பற்றி ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு. நான் எப்படி ஒரு மூணு மாதம் கரெக்டாக வளர்த்து கொண்டு வந்தேன். அதுவும் இந்த கேஎஸ்ஜியில் வாங்கின செடியும் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த டிஏ ரோசஸ் எல்லாம் எப்படி வளர்க்கணுங்கிறத நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அந்த கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். ஸோ நானுமே அதை பார்க்கணும் எப்படி வளருதுன்னு. ஸோ ப்ளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துட்றேன். ஸோ ஸ்டார்டிங்கில் எப்படி அந்த செடியை வாங்கினோம், எப்படி நட்டோம், அதோட க்ரோத் எப்படி இருக்குது, மந்த்லி மந்த்லி அதை க்ரோத் அப்டேட் பண்ணுறேன், ப்ளேலிஸ்ட்டில் போட்டுறேன். நீங்கள் அழகாக பார்த்து வளர்த்துடலாம். ஸோ ஜஸ்ட்டு பேசிக் நமக்கு தெரிஞ்சாலே அழகாக ரோசஸ் வளர்த்துடலாம்ப்பா. சிலது ஒன்று ரெண்டு நமக்கு தெரியாமல் இருக்கும், என்ன செய்யணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிட்டோம்னா அழகாக வளர்த்துடலாம். ஸோ இந்த ஆர்கிட் ரோஸில் எல்லாமே பஞ்ச் பஞ்சாக தான் கட் பண்ணணும், ஒன்று ஒன்றா கட் பண்ண முடியாது. அப்போ தான் நிறையா தளிர் வரும். ஸோ சிங்கிள் சிங்கிள் ரோசஸ் இருந்துச்சுன்னா சிங்கிளாக கட் பண்ணிடலாம். பஞ்சஸ் ஆஃப் ரோசஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல மூணு நாலு தளிர் வரும். செடி வந்து சீக்கிரம் புஷி ஆகும். பாருங்கள், இது வந்து கொக்கோபிட் மீடியாவில் தான் இருக்குது. இந்த ஆர்கிட் ரோஸு ரெண்டு செடி வச்சுருக்கேன் நான். ரெண்டுமே கொக்கோபிட் மீடியாவில் நல்லா வளருது எனக்கு. இதை எப்படி வேணாலும் நீங்கள் அழ டிசைன் பண்ணலாம். அந்த செடியை ஆர்க் மாதிரி வளைச்சி விடலாம். வளைச்சி விட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இதெல்லாம் பன்னீர் பட்டன் ரோஸு. இது குட்டி குட்டியாக பூ பூக்கும். இதுவும் கொக்கோபிட் மீடியாவில் தான் வச்சுருக்கேன். இந்த ரோசஸும் எல்லாம் கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணிடுறேன். ஸோ பெரிய செடியை ப்ரூன் பண்ணும்போது கனமான இடத்துல ப்ரூன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு
ஸோ கனமான இடத்துல நீங்கள் ப்ரூன் பண்ணிங்கன்னா ரோசஸ் இந்த மாதிரி பெருசு பெருசாக பூ வரும்ப்பா. ஸோ சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக கொண்டு வந்திங்கன்னா உங்கள் கார்டனும் இந்த மாதிரி நிறைய பூ உங்களுக்கு கிடைக்கும். ரோசஸ் வளர்க்குறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். பேசிக்காக நம்ம தெரிஞ்சிட்டா அழகாக வளர்க்கலாம். Thank you friends.